இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. இங்கு நட்சத்திரங்களின் அந்தஸ்து மற்றும் பெரிய பட்ஜெட் படங்கள் விட வலுவான கதை மற்றும் உண்மையான உள்ளடக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. பார்வையாளர்களின் ரசனை மாற்றத்தை இது தெளிவாக காட்டியது. பெரிய பட்ஜெட் கொண்ட படங்கள் மற்றும் முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த பல திரைப்படங்கள் எதிர்பார்க்கப்பட்ட வெற்றியை பெறாமல் தோல்வியடைந்தன. இது தமிழ் சினிமாவின் புதிய டிரெண்டை வெளிப்படுத்தியது. மறுபுறம் சிறிய பட்ஜெட் கொண்ட கதை சார்ந்த திரைப்படங்கள் பெரும் வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபிஸில் வெற்றி கண்டன. இது பார்வையாளர்களின் ரசனையில் ஏற்பட்ட பெரிய மாற்றத்தை வெளிப்படுத்தியது. மணி ரத்னத்தின் தக் லைஃப், லே கமல்ஹாசன் நடித்த படம், அஜித்குமாரின் விடாமுயற்சி போன்ற பெரிய எதிர்பார்ப்புகளுடன் வெளியான படங்கள் பாக்ஸ் ஆபிஸில் சறுக்கி தோல்வியடைந்தன. மேலும் சூர்யாவின் ரெட்ரோ, சிவகார்த்திகேயனின் மதராசி, ரஜினிகாந்த் நடித்த கூலி ஆகியவையும் அதிக பட்ஜெட் மற்றும் நட்சத்திர சக்தியுடன் இருந்த போதிலும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை, பார்வையாளர்களை ஏமாற்றின. இந்த படங்களின் தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தன. அவற்றில் முக்கியமாக பலவீனமான திரைக்கதை, மோசமான இயக்கமும் படத்தின் தரத்தை பாதித்தன. இது பார்வையாளர்களிடம் எதிர்மறை கருத்துக்களை உருவாக்கியது. படங்கள் வெளியான பிறகு பரவலாக பரவிய எதிர்மறை விமர்சனங்கள், அதிகரித்த பட்ஜெட் செலவுகள் ஆகியவை வசூலை கடுமையாக பாதித்தன. வெற்றிக்கு பதிலாக பெரிய இழப்புகளை ஏற்படுத்தின. பான் இந்தியன் படங்களை உருவாக்கும் பெரிய அழுத்தம் பிராந்திய தனித்துவத்தை இழக்கச் செய்து கதையின் உண்மையான தனித்துவத்தை நீர்த்து போகச் செய்தது. இது தோல்விகளுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அஜித்குமாரின் Good Bad Ugly, Dragon, Tourist Family மற்றும் குடும்பஸ்தன் போன்ற சிறிய அளவிலான கதை சார்ந்த படங்கள் பெரும் வெற்றி பெற்று பாக்ஸ் ஆபிஸில் சாதனைகள் படைத்தன. இந்த வெற்றிகரமான படங்கள் வலுவான கதைக்களம் கொண்டிருந்ததோடு உணர்வுபூர்வமான இணைப்பு, யதார்த்தமான கருப்பொருள்கள் ஆகியவற்றால் பார்வையாளர்களை கவர்ந்து அவர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தன. ஓடிடி தளங்களின் வேகமான வளர்ச்சி, திரையரங்குகளில் குறைந்த வெளியீட்டு காலம் ஆகியவை பார்வையாளர்களின் நுகர்வு முறைகளை முற்றிலும் மாற்றியமைத்தன. தமிழ் சினிமாவின் விநியோகத்தை பாதித்தன. மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்திய ஆண்டாக அமைந்தது. இது கதை சொல்லலின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தி புதிய பாதையை காட்டியது. இந்த ஆண்டின் நிகழ்வுகள் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களுக்கு நட்சத்திர அந்தஸ்தை விட வலுவான கதைக்களம் மற்றும் உண்மையான உள்ளடக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை தெளிவாக உணர்த்தியது. மாறிவரும் தமிழ் சினிமா துறையில் நீண்டகால வெற்றி பெற நட்சத்திர சக்தியை விட கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே அவசியமானது. இது எதிர்காலத்தின் வெற்றி ரகசியமாக அமையும்.